அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய ரோஜா மற்றும் மைனா ரெண்டு குட்டிகளும் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி வந்துருச்சு. பொள்ளாச்சியில் அம்பராம்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் தான் இருக்குது. ஆற்று பொள்ளாச்சி போகிற வழியில் ஸ்ட்ரைட்டாக ரைட் எடுத்து போகணும். நீங்கள் தேவைப்படுறவங்களுக்கு லொக்கேஷன் நம்ம அனுப்பிச்சி விடலாம் வாட்ஸ்அப்பில். குதிரையை நேரில் போய் பார்க்கணுன்னு விருப்பப்படுறவங்க நேரில் போய் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நம்ம புது லொக்கேஷன் எப்படி இருக்குது, குதிரைங்க எப்படி சேஃப்டியாக இறக்கியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஸ்டமருடைய பிளேஸ் தான் இது. ஆல்ரெடி இவங்களுக்கு வந்து ரெண்டு குதிரைகள் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு நொக்ரா ஆண் குட்டி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கருப்பில் சட்டை மார்வாரி பெண் குதிரை கொடுத்துருக்கோம். ரெண்டுமே தரமாக வளர்த்துட்ருக்காங்க. இது வந்து என்கொயரிஸ் அதிகமாக வந்து நம்ம பொள்ளாச்சி சரௌண்டிங்லேருந்து வந்தனால மக்களுக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியிலே வந்து இந்த குதிரையை ரெண்டு இறக்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இனி வருங்காலங்கள்லேயும் நமக்கு வந்து அவங்க கஸ்டமர் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்மள்ட்ட ஸ்டேபிள் இருக்கனால நீங்கள் வேணுங்கிற குதிரைகளை வாங்கிட்டு வந்து இங்கே ஸ்டேபிளில் வச்சு நீங்கள் சேல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து 10ஆம் தேதி வெளியில் கிளம்புறனால இப்போ மெயினாக இங்கே பார்க்குறதுக்கு நமக்கு சரியான நபர்கள் இல்லாதனால நம்ம வந்து இப்போ பொள்ளாச்சியில் கொண்டு வந்து இறக்கியிருக்கோம். யாரும் வந்து நீங்கள் போய் பார்க்கணும் அப்படின்னா நம்மளை தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு பகல் நேரத்தில் காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணிக்குள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம் குதிரைகளை. குதிரைகள் இப்போ புது லொக்கேஷனில் எவ்வளோ ஹாப்பியாக வராங்கங்கிறத பாருங்கள். ட்ராவலில் சேஃப்டியாக வந்து சேர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 240 கிலோமீட்டர் வந்து திருச்சியிலேருந்து பொள்ளாச்சி அவங்க இடத்துக்கு வரைக்கும் வந்துச்சு. இதுதான் புது ஸ்டேபிள். ஆல்ரெடி இந்த ஸ்டேபிளில் தான் வந்து ஒரு வெள்ளை குட்டியும் அது இல்லாமல் ரெண்டு குதிரையும் வச்சுருந்தாங்க. இப்போ இந்த குட்டிங்க அங்கே போகவும் வெள்ளை குட்டியும் நம்மளுடைய ரெண்டு சின்ன குட்டிங்களும் இந்த ஸ்டேபிள்லேயே அட்டாச் பண்ணிட்டாங்க. அவங்கள்ட்ட இருந்த ஆல்ரெடி இருந்த குதிரைகளை வெளியில் இருந்த ஸ்டேபிளில் வச்சுட்டாங்க. மொத்தம் 5 குதிரை நிப்பாட்டுற மாதிரி அருமையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் குதிரைங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்கு அழகாக ரெடி பண்ணி கீழே ஃபுல்லாக மேட்டு போட்டு குதிரைங்களுக்கு ஃபேன் வசதியோடு இப்போ போயிருக்க இடம் வந்து குதிரைகளுக்கு இன்னும் வசதியாக இருக்குது. ஸோ இங்கேருந்து நம்ம வந்து சேல் பண்ணலான் இருக்கோம். தேவைப்படுறவங்க நேரில் போய் பாருங்கள். குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா விலை அனுசரித்து எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டுமே நல்ல தரமான குட்டிகள். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.